பூமாரி, ரெடியா? கிளம்பலாமா?
நான் ரெடி ஆயிட்டேன் மாமா. நம்ம எங்க மாமா போறோம்? சொல்லாமலே ரெடி ஆக சொல்லிட்டேன்.
பீச்சுக்கு போகலாம் பூமாரி.
ஐ, பீச்சுக்கா? போலாம் மாமா. என்ன சார், எல்லாரும் வெளியே கிளம்பிட்டீங்க?
நாங்கெல்லாம் பீச்சுக்கு போகிறோம், நீ இருந்து வீட்டை பார்த்துக்கோ.
என்ன மாமா, நான் எங்க போற கேட்டா மட்டும் என்ன திட்டினேன், அந்த பொண்ணு கேட்ட உடனே உடனே பதில் சொல்ற. ஸ்வேதா, வெளியே போறப்ப கூட சண்டையா? அமைதியா வாங்க போலாம். பத்திரமா பார்த்து எல்லாரும் போயிட்டு வாங்க. இந்த ஏரியா ரொம்ப மோசமான ஏரியா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ இருந்து வீட்டை பார்த்துக்கோ.
என்ன மாமா, பீச்னா நிறைய ஜனம் இருப்பாங்கன்னு நினைச்சேன், இங்க யாரையுமே காணோம்.
எதுலையாவது ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பியா? போ கம்முன்னு.
எதுக்குடா எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருக்க? என்ஜாய் பண்ண தானே வந்தோம், அமைதியா இரு.
ஹோய், நீ ஏன் இங்கே வந்த? இங்கே என்ன கருப்பாக இருந்துச்சு? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே இங்கே. வாயை மூடு. இன்னொரு வாட்டி இதை போய் யார்கிட்டனா சொன்ன அடி வாங்குவேன். ஐயோ, என்ன இவ இப்படி பேசுறா? இவகிட்ட நார்மலாக தான் பேசி ஆகணும் போல இருக்கு. யாழினி செல்லம், சித்தப்பா உங்ககிட்ட விளையாடணுமா? பயந்துட்டியா? இல்லை செல்லக்குட்டி, இங்கே உனக்கு கருப்பா தெரிஞ்சுதா? சித்தப்பா சும்மா அந்த மாதிரி புகை போட்டேன், நீ ஒன்றும் பயப்படாத. உனக்கு விளையாட்டு காட்டணும்ல, அதனால தான் சித்தப்பா அப்படி பண்ணு செல்லம். செல்லக்குட்டி, இதை போய் நீ மம்மி டாடி கிட்டலாம் சொல்லக்கூடாது, சரியா? நீ சித்தப்பா சொன்னதை கேட்ட உனக்கு சித்தப்பா 5 ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பேன். சரி செல்லக்குட்டி, நீ போய் விளையாடு.